Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. தோரணையில் மட்டும் கேப்டன் விஜயகாந்த் போல் அல்ல, குணத்திலும் நான் அவரைப் போலதான் என ஆவேசமாக பேசினார் விஜய் பிரபாகரன். தர்மபுரி மாவட்டம் அரூரில் தேமுதிக சார்பில் நடைபெற்ற 21ஆம் ஆண்டு கட்சி துவக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி தலைவர் பேசும்போது, இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதில் ஒரு மிதப்பில் இருப்பதாகவும், எதிர்க்கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும், ஆனால் இரண்டு கட்சியினரும் மிதப்பில் இருக்கும் கப்பலை கேப்டன் கட்சி வந்தால் மட்டும்தான் சரியாக ஓட்ட முடியும். இது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவிற்கும் பொருந்தும் என்றார். விஜயகாந்த் மகன் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என சொல்வதாகவும், ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த ஒரு ஸ்பூனையும் தூக்கி போட்டு வருவேன் என்றார். அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டியது மக்களின் கடமை. இன்றைக்கு ஒருவர் புதுக்கட்சி ஆரம்பிக்கலாம், இளைஞர்களின் கூட்டம் கூடலாம், ஆனால் நம்பிக்கையையும் தைரியமும் இருக்கும் கூட்டம் தேமுதிக மட்டும்தான். கேப்டன் விஜயகாந்த் யாராலும் நேரடியாக குத்த முடியாது, முதுகுக்கு பின்னால் மட்டுமே தான் குத்த முடியும். அப்படிதான் செய்தார்கள். நாம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் வரும் 2026இல் நடைபெறும் தேர்தல் இருக்க வேண்டும். நீங்கள் மட்டும் எடுத்துக்க வேண்டாம், எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க என்று தேர்தல் இடஒதுக்கீட்டை குறித்து சாடிய அவர், கேப்டன் விஜயகாந்த் கர்ணர், அவர் கொடுத்து கொண்டேதான் இருப்பார். நீங்கள் கர்ணனாக இருக்க வேண்டாம், மனுஷனாக இருக்க வேண்டும் என்றார். தான் அமைதியாகவே இருப்பதாக யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம். ஏதாவது ஒரு தவறு நடந்தது என்றால் நான் நியாயத்தின் பக்கம்தான் இருப்பேன் எனவும் கேப்டன் பொங்குகிற அளவுக்கு எனக்கும் கோபம் வரும். தோரணையில் மட்டும் இல்லை, குணத்திலும் நான் அவரை போலதான் என ஆவேசமாக பேசினார். கேப்டன் அவர்கள் வேஷ்டி கட்டியதால் அவர் வேஷ்டியை மடித்து கட்டி களத்தில் இறங்கினார். நான் வேஷ்டி கட்டவில்லை, சட்டை காலரை தூக்கிவிட்டு களத்தில் இறங்குவேன். இன்றைக்கு அரசியலில் தேமுதிக முக்கிய புள்ளியாக இருக்கிறது. புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கலாம், அது யாராக இருந்தாலும் சரி. திமுக அதிமுகவை பார்த்து அவர்கள் கட்சி ஆரம்பிக்கவில்லை, தேமுதிகவை பார்த்துதான் கட்சி ஆரம்பித்து வருகிறார். நாங்கள் எங்கும் போக மாட்டோம், யாரையும் விட மாட்டோம். தன்னுடைய கையில் ஒரு பேப்பரும் இல்லாமல் பேசுகிறேன். நான் உணர்வோடு பேசுகிறேன், பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பேசவில்லை. கேப்டன் உழைத்த உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற வழியில்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அரசு மூலமாக மக்களுக்கு என்ன போய் சேர வேண்டும் என்பதை நாம் சரியாக செய்வோம் என தெரிவித்தார்.